மங்களம் கூடவே எங்க குலம் வாழ்கவே.
மங்களம் கூடவே எங்க குலமாகவே
நாடி வந்த நாரத முனி சுவாமியே, என்னை நாடி வந்த நாரத முனி சுவாமியே. வணங்குகின்றேன் சுவாமி. நாட்டு மக்களுக்கும் அண்ணன் தோழியர் இச்சிறிய உழைக்கும் நல்லா
மங்களம் உண்டாகட்டும். வாழ்க பல்லாண்டு வளர்க. நல்லாரை காண்பதும் என்று நபிக்கு நல்லார் சொல்லிருப்பதும் என்று நல்லார் குணங்கள் உரைப்பதும் என்று அவரோடு இணங்கி இருப்பதும் என்று என்பது புதுமொழி. அந்த புதுமொழி கிழக்க வந்தவுடனே அறுபதுமானது ஒரு வரவேற்பு இடத்தில் எனது சார்பாக சிறிய வாழ்த்து என்றார். மங்களமாகவே வாழ்வாயம்மா,
மங்களமாகவே வாழ்வாயம்மா.
மாதவத்தோர் புகழ்ந்து மகிழ்வாரம்மா, மங்களமாகவே வாழ்வாயம்மா. திங்களனிந்த சிவ சங்கரனின் மகனா,
திங்களனிந்த சிவ சங்கரனின் மகனா,
செங்கதிர் வேலவனில் திருவருளாலே,
செங்கதிர் வேலவனே திருவருளாகடி,
செங்கதிர் வேலவனின் திருவருளாலே மங்களமாகவே வாழ்வாயம்மா. நீ வாழ்க, உன் குலம் வாழ்க, உன் கொடி வாழ்க. பெண்களுக்குள்ள குணங்களாகிய அச்சம் மடம் நானும் மையம் என்ற அத்தனை குணங்கள் ஒரு அமையப்பட்டு நான் வந்தவுடன் அன்பு பக்தி வாசமும் உபசரித்த பொண்ணை வாழ்க பல்லாண்டு என வாழ்க்கை கொண்டு கொள்ளாமல் உன்னை பற்றி வரங்களை திறந்திருந்தாலும் கூட உன்னுடைய நாவலிருந்து ஒரு சில வரங்களை கேட்கலாம் நினைக்கிறேன். கேட்டால் அந்த கொஞ்சம் விவரம் விவரமாக தான் மகானே.
கேட்க வேண்டியதை கேளுங்கள் சுவாமி. ஏதோ என் அறிவுக்கு எட்டியவரை பதில் காத்திருக்கேன்.
அந்த மொழி
கேளுங்க.
வண்டு கற்கண்ட மொழி மாதே,
நீ வாழ்ந்திருக்கும் நாள் அது சொல்.
ஞான நிலை தான் உணர்ந்த சுவாமி,
ஞானநிலை நான் உணர்ந்த சுவாமி,
ஞான நிலை தான் உணர்ந்த சுவாமி, எங்கள் நாடு மலை நாடு என்பார் சுவாமி.
கண்ணமலரிருந்து முகமாதே, அந்த தாய்மைய சொல்லும் இப்போதே.
தந்தை பெயர் நம்பி என்பார் சுவாமி, எங்கள் தாய் நகை மோகினி என்பார் சுவாமி.
தாயில் சிறந்த கோபுரம் இல்லை.
தந்தை சொல்மிக்க மந்திரமில்லை.
நாடு தலைநகரம் ஊர் தந்தையின் பேர் தாயின் பெயர் உணவு பெயர் கையிலே பேசுவது வணங்குவது விரட்டுவது எதற்காக?
தொண்டை நாடு, மேற்பாடி, சிற்றூர், நம்பி, தங்கை மோகினி, வள்ளி, தமிழ், தமிழ், குகை, பறவை, திரையை கொய்யாமல் இருப்பதற்காக கரந்தனை செந்தனை, கரந்தனை எங்களுக்கு, செந்தனை முருகப்பெருமானுக்கு.
என்ன திரை? கர்ந்தனை யாருக்கு? சந்தனை யாருக்கு? ஏன் சந்தனை பொருள் கொடுக்குறீங்க?
குளிர்ச்சியான பொருளை இறைவனுக்கு கொடுப்பது எங்களுடைய வழக்கம். அதனால கொடுக்கிறோம் சுவாமி.
தபத்திற்கு தபத்திற்கு தமிழுக்கு குணத்திற்கு சபத்திற்கு சகலத்திற்கும் சுமைகள் சுரங்கள் தெக்குகள் கிரகங்கள் பசி வந்தால் ஆபத்து குறவா அருமசி குதவா தாபத்தை தீரா அரிதிர மரியா கோபத்தை அடக்கா குருவடி கொள்ளா பாவத்தை தீரா பயனில்லை.
என்ன சுவாமி? ஒருவர், இருவர், மூவர், நால்வர், ஐவர், ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து பறந்து விடும். பிள்ளை, அன்னம், தண்ணீர், வெண்ணீர், தேர்தல், ஈடல், தீர்த்தம், இவை ஏழு உலகில் இருந்துமே இவர் போல் யார் என்று ஊர் சொல்ல வேண்டும்.
இருந்தாலும் மறைந்தாலும் வேறு சொல்ல வேண்டும். செய் அல்லது இன்றே செய், அதையும் இன்றே செய்யணும்.
செத்து மடி இருக்காங்க. நன்றே செய். கண்டிப்பா உள்ளும் ஆயிரம்.
பண்ணவனுக்கு பண்ணவனுக்கு முள்ளுமாயிரும்.
ஆமா,
வல்லவனுக்கு புல்லு கூட ஆயுதம்.
அது உண்மைதான் சுவாமி.
அப்படித்தானே?
வள்ளுவனுக்கு புல்லு ஆயுதம். புல்லு அப்படின்னு பேச போனாலே
வல்லவனுக்கு வல்லவன் வையகத்தில் உண்டு அப்படின்னு உண்டு.
அந்த வள்ளுவனுக்கு ஒரு வெளுக்குப்பாறை உண்டு இருக்கு.
புல்லால ஒருத்தன் பிறந்தான்,
புல்லால ஒருத்தன் செத்தான்,
புல்லால ஒருத்தனுக்கு கண்ணு போச்சு, கண்ணு புல்லால போச்சு ஒருத்தனுக்கு.
புல்லால கண்ணு போச்சு, புல்லால ஒருத்தன் பிறந்திருக்கேன்.
உண்மை
அப்ப ஒண்ணு சொன்னா ஒண்ணு சொல்லணும்.
அப்படின்னு சொன்னது நீ.
யார் சொன்னது?
ஏமா நான் சொல்லிக்கிட்டே வரும் பொழுது பதிலுக்கு இன்னொன்னு இன்னொன்னு பேசிக்கிட்டே வந்தது யாரு?
பேச்சுதானே வந்திருக்கான்.
பேசுங்க, வேற எங்கேயாவது பேசுங்க.
அப்படியெல்லாம் அவசியம் இல்ல.
உங்க பேர் வருமா இருமா, முதல்ல என்ன பேசுறேங்கிறத கேட்டு பேசணும் சரியா?
இப்படி நீங்க பேசுறத கேட்கலாம் இருங்க, எனக்கு கேட்கலன்னா கூட என்ன சுவாமி திருப்பி
இருமா, நீ தாராளமா பேசு, தப்பு சொல்லல.
பின்ன
நான் கேட்கறத ஏதாவது ஒரு விஷயத்த நல்லா புரிஞ்சுக்கணும். இந்த இடத்துல வந்தோமா, வந்து சாமி சொல்றதுக்கெல்லாம் தெரிஞ்சா பதில் சொன்னோமா, தெரியலன்னா வாயை பத்திக்கிட்டு ஒரு ஓரமா நின்னமா, இல்ல ஆமா ஆமான்னு தலையாடிட்டு பேசாம போனோமான்னு போயிட்டா உனக்கு நல்லது.
வந்தமா ஓ சுவாமி அப்படி பேசாதீங்க.
அதை விட்டுட்டு என்னோட எனக்கு எதிரா என்னை எதிர்த்து பேசணுங்கிற ஒரு எண்ணம் இருந்துச்சுன்னா
நான் யாரையும் எதிர்த்து பேசணும்னு நினைச்சதே கிடையாது.
அதை இன்னையோட விட்டுறணும் சரியா?
நீங்க இப்படி மண்டகரமா பேசுனா பேசுவேன்.
இந்த இருமா முத என்ன பேசுறேன்னு கேட்டு பேசணும் பார்த்தா சொல்லிட்டு இருக்கேன். முதல்ல பேசுறதே கேட்டு வாங்கி பேசணும் சரியா? ஒருவேளை நீ அப்படித்தான் திமிரா பேசுவேன்னு பேசுனேன்னா இவ்வளவு நேரம் நல்லா பாடி நல்ல பேர் வாங்கி வச்சிருக்க, வாங்கின பேரை தக்க வச்சுக்கிற மாதிரி இருக்கணும். இந்த இல்ல நான் இப்படித்தான் பேசுவேன், நான் தலைகீழா தான் குதிப்பேன்னு குதிச்சேன்னு வையி, அந்த பேரெல்லாம் காத்தோட காத்தா கடப்படுதல பறக்கோட்டு போயிடுவேன் அப்படியாளு சரியா? புள்ளால ஒருத்தன் பிறந்தான்னா யாரு சாமி என்னன்னு கேட்கறதோட பாட்டிக்கணும். அதை விட புள்ளால ஒருத்தன் செத்தானா அதெல்லாம் திமிரு தானே.
ஏங்க நீங்க தானே முதல்ல சொல்றீங்க, அடுத்து நான் சொல்றது இல்லையா?
சரி சொன்னேன்ல, புள்ளால ஒருத்தன் பிறந்தான்ல, யாரு பிறந்தது சொல்லு.
ஆமா ஆமா, புல்லால ஒருத்தன் செத்தான்னு சொன்னோம்ல, அது யார் செத்தது?
ஆமா,
புல்லால ஒருத்தனுக்கு கண்ணே போயிருக்கு. உங்களுக்கு அறிவு இருக்கா? மரியாதை பேச பழகுங்க. நான் யாருக்கிட்ட முகம் சொல்லி பேசுறேன் இருங்க முதல்ல.
ஒரு கேள்விக்கு கேள்வி பதிலாகுமா? இருமா, அட வாய ஒரு கேள்வி கேட்டா அந்த கேள்விக்கு கேள்வி பதிலா?
ஒருத்தர் பேசு எவ்வளவு நீங்களே பேசுவீங்க? கேள்விக்கு கேள்வி பதில் ஆகாதுன்னு யார் சொன்னது?
கேள்விக்கு கேள்வி பதில் ஆகாது.
இருங்க, நான் கேட்கிறப்ப இந்த உலகத்துல எத்தனையோ கேள்விகள் இருக்கு, எல்லா கேள்விகளுக்கும் பதில் இருக்கா?
என்ன? ஆமா, எல்லா கேள்விக்கும் பதில் இருக்கு, நம்ம மறைக்கிற வரை.
எப்படி இருக்குங்க? இல்லையே, எல்லா கேள்விகளுக்கும் பதில் கிடையாது.
ஏன் இல்ல?
நீங்க எப்படி எல்லா கேள்விக்கும் பதில் இருக்கு சொல்லுவீங்க?
ஏன் இல்ல? எல்லா கேள்விக்கும் பதில் இருக்கு.
கிடையாது.
கேள்வின்னு ஒண்ணு இருந்தா பதில் ஒண்ணு இருக்கும்.
கேள்வின்னு ஒண்ணு இருந்தா பதில் ஒண்ணு
பதில் கேள்வி எப்படி உருவாகுது தெரியுமா?
இருங்க முதல்ல, இருங்க முதல்ல, இருங்க.
இருக்கின்ற பதில் இருந்தா கேள்வி உருவாகுது.
நீங்க இருங்க, நீங்க பேசுறீங்க, பேசுறீங்க, பேச விட்டு பேசுங்க.
நான் கேள்வி கேட்டிருக்கேன், கேட்ட கேள்விக்கு பதில் சொன்ன பக்கு இல்லாத நீலாம் இவ்வளவு பேச்சு பேசக்கூடாது, புரியுதா?
சம்பந்தம் இல்லாம பேசக்கூடாதீங்க. இல்ல இருங்க, நீங்க சம்பந்தமா பேசுறீங்க.
கேட்டா கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லணும்.
என்னமோ
ஒரு வேளை சொல்ல தெரியலனா சாமி எனக்கு தெரியாது அப்படின்னு வாயை பத்திக்கிட்டு ஓரம் அடிக்கணும்.
இருங்க சாமி, பேசுறீங்க பதில் முதல்ல. உங்களுக்கே கத்த தெரியும், கேட்காதீங்க.
இவ்வளவு சவுடால் பேசக்கூடாது சரியா?
நான் கத்தி பேசவே இல்ல, அமைதியா பேசுறப்பல. என்னமோ வந்தியா ரெண்டு பாட்டை பாண்டியா கவனம் சுத்தினியா பேரை காப்பாத்திட்டு போனா என்னமோ நீங்க பெரிய ஆளு.
தெரியுமா தெரியாதா?
உங்களுக்கு வேணா நீங்க பெரிய ஆளா இருங்க, நான் வேணாம்னு சொல்லல.
சரி, வேற
நான் ஆரம்பத்துல சொல்ல மறுபடியும் சொல்றேன், யாருக்கு நீ சண்டை போடணும்னு நினைச்சது இல்ல. தெரியலன்னா கூட தெரியலன்னு போவனே தவிர நீங்களும் வாங்க கெடுத்துட்டு வாங்கிறீங்க. நீங்களும் நல்ல பேரை வாங்கி வச்சிருக்கீங்க.
பதில் தெரியுமா தெரியாதா?
புரியல உங்களுக்கு?
ஏன் மூஞ்ச புடிச்சிட்டு இவ்வளவு கத்து கத்துறோம்?
நீங்க வந்தமா நாலு பாட்டை பாண்டமா நாராயணா நாராயணா போய்கிட்டே இருங்க. அதை விட்டு நீங்க எங்களுக்கு சட்டை போடுறீங்க.
வாங்க, என்ன என்ன பண்ணுவ?
வந்திருக்கிறது நீங்க எங்க இடத்துக்கு? வாய பொத்தி கைய பொத்தி நான் பேச கேட்டு அம்மா சவுடாலுக்கு பேசுறீரு.
என்னம்மா செய்வ? இல்ல என்ன செய்வாங்கிற? யாரு இதெல்லாம் வேற யாராவது ஒரு ஆள் அவங்க ஓட்டம் இந்த ஓட்டலாம்.
நான் ஓட்டுறதுக்கு அவசியமே கிடையாது.
என்கிட்ட ஓட்டேன்னு வை, ஓட ஓட அப்படி போய் நானு.
இப்ப நீங்க இருங்க, இப்ப நீங்க கேட்கறது நான் பதில் சொல்லிடுறேன்.
சரியா சொல்லு, முதல்ல பதில சொல்லு, அப்புறமா பாப்போம்.
நான் கேட்கறது நீங்க திருப்பி பதில் சொல்லணும்.
என்ன போய் முதல்ல பதில் சொல்லணும்ல.
பொம்பளை பிள்ளைகிட்ட எப்படி பேசுறதுங்கிற பக்குவமே தெரியல. நீங்க எல்லாம் எதுக்கு பேசுறீங்க?
ஆமா, நீ பொம்பளை புள்ள ஒரு ஆம்பளை கிட்ட எப்படி பேசணும் ரொம்ப அறிஞ்சு புரிஞ்சு பேசுற.
அறிஞ்சு புரிஞ்சாலே வந்தவருக்கு வரவேற்பு கொடுத்து வாருங்கள் சுவாமி உங்களுக்கு வணக்கம் சொன்னேன்.
நானும் வாழ்த்து கொடுத்தேன், வரவேற்புக்கு வாழ் மன மகிழ்ந்து வாழ்த்து கொடுத்தேன்.
அப்புறம் என்ன?
ஆனா பேசும் பொழுது புள்ளாத ஒருத்தன் பிறந்த, நான் என்ன சொன்னேன்? நான் உன்னை கேள்வியான கேட்கிறேன், யதார்த்தமா சொன்னேன்.
ம் நீங்க தான் வல்லவனுக்கு புள்ள சொல்றீங்க.
புள்ளாத ஒருத்தன் பிறந்தா அப்படின்னா வாயை பத்திக்கிட்டு பேசாம இருந்தா பிரச்சனை இல்லையா?
ஏன் வாயை பத்தி சும்மா சொல்றீங்க?
ஆனா நான் திருப்பி புள்ளாத ஒருத்தன் செத்த அப்படின்னா இது தானே.
ஆமா, திமிரு இல்லையே.
சரி,
நீங்க ஒரு கேள்வி கேட்டா நான் ஒரு கேள்வி கேட்பேன்.
நான் கே நான் கேள்வி கேட்டேன்ல, அது சொல்லணும்ல, சொல்லு.
ஆமா, அப்படி சொல்லுங்க.
எப்ப நாளைக்கா இல்ல வண்டியில போகும் போதும்?
சபாஸ். அப்பா நான் சொல்றேன், எப்ப நீங்க இப்படி விருப்பப்பட்டு கேக்குறீங்களோ அப்ப ஒரு மூக்கு உடைக்கிற மாதிரியா நான் சொல்லாம இருக்க மாட்டேன்.
ஆமா ஆமா, பதில சொல்லிட்டா மூக்க உனக்கு திருப்பி நான் இன்னொரு கேள்வி கேட்பேன்.
நான் பதில் சொல்லுவேன், திருப்பி நான் கேட்பேன்.
பாப்போம் பாப்போம், வா பேசு.
பாப்போமா பாப்போமா? இங்க இருங்க.
என்ன
நீங்க ஆரம்பத்துல முறைச்ச மாதிரி இப்ப முறைச்சுக்கிட்டு திரியுறீங்க. நல்லா சொல்லிவிட்டு பாத்துக்கோங்க. அவ்வளவு சொல்லுவேன். புள்ளால பிறந்தவன் யாரு? இப்ப சீதை காரகத்துல இருந்தாங்க. ராமனுக்கும் சீதைக்கும் திருமணம் நடந்து
இந்த மொட்டை தலையன் குட்டையில விழுந்த கதையா கதை சொன்னேன்னு வையு.
ஆஹ் அதுக்கப்புறம் தானே கதை சொல்ல முடியும்.
கதையை காணாத்துல இருந்தான்னா புருஷன் கூட காணாத்துல இருந்தான். ஆஹ் புருஷன் கூட காணாத்துக்கு போனதுக்கு பிறகாக அங்க போய் இலங்கையிலேருந்து மறுபடியும் மீட்டு கொண்டு வந்தாங்க.
நீங்க ஒரு கதை கேட்டீங்கன்னா நான் கதையை முழுசாவே சொல்லுவேன். என்ன பக்குத்தம் உங்களுக்கு? சொன்ன இடப்படுத்தல் அவசியம் இருக்கோ? இவருக்கு என்ன கேட்டதுக்கு மட்டும் பதில் சொல்லணும். சரி விட்டுருங்க. ராமரோட சீதை போனாங்க வனவாசம், அவங்க பஞ்சவடிங்கிற இடத்துல இருந்தாங்க. அதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் கூட சீதை கர்ப்பவதியாகிற குழந்தை பிறந்துருச்சு. குழந்தை பிறந்தப்ப முனிவர் ஆசிரமத்துல இருக்காங்க. நான் குழந்தை பிறந்தது சொல்றேன், அந்த முனிவர் பேரை நீங்க சொல்லுங்க. அப்ப அந்த முனிவர் ஆசிரமத்துல இருக்கும் பொழுது இந்த அம்மா தண்ணீர் எடுக்கணும்னு நினைக்கிறாங்க. தண்ணி எடுக்க போனோம்னா குழந்தை யார் கையில கொடுத்துட்டு போனோம்ல. அப்படி கொடுத்துட்டு போகாம இந்த அம்மா என்ன பண்ணிட்டாங்க, தொட்டியில போட்டுட்டு முனிவர்கிட்ட சொல்லிட்டு போயிட்டாங்க, நான் போய் தண்ணி எடுத்துட்டு வரேன். முனிவர் நிஷ்டையில இருக்கிறாரு. நிஷ்டையில இருக்கிறவர் சாமி கும்பிட்டு இருக்கிறாரே, ஒருவேளை குழந்தை தனியா இருக்குது, யா எதுவும் தூக்கிட்டு போயிருமோங்கிற ஒரு பயம் அந்த அம்மாவுக்கு. அந்த பயம் வந்த உடனே நான் ஆல்ரெடி போன சீதை என்ன செய்யறாங்க, மறுபடியும் வந்து தொட்டியில இருந்த குழந்தைய எடுத்துக்கிட்டு உங்க தண்ணிக்கு போயிட்டாங்க. முனிவர் கண் விழிச்சு பாக்குறாரு. பார்க்கும் பொழுது குழந்தை அந்த தொட்டியில இல்ல. நம்மளை நம்பி சீதை குழந்தைய கொடுத்துட்டு போனாலே குழந்தைய காணோம்னா சீதை மனம் பதர்வாளேன்னு சொல்லி அங்கிருந்து ஒரு புல்லை எடுத்து ஒடிச்சு தொட்டியில போட்டு ஒரு மந்திரம் சொல்றாரு. குழந்தை வந்துருச்சு.
ஏற்கனவே லவன்னு ஒரு குழந்தை, அந்த குழந்தைய தான் அந்த அம்மா தூக்கிட்டு போனாங்க. இவரு குழந்தை காணாம போயிருச்சுன்னு அதே மாதிரி இன்னொரு குழந்தைய உருவாக்கிட்டாரு. அவன் தான் குசன். திருப்பி வர்றாங்க இந்த அம்மா. வரும்பொழுது கையில ஒரு குழந்தை இருக்கு. இது யார் குழந்தைன்னு கேக்குறாங்க. இதுவும் என்னால உருவாக்கப்பட்ட குழந்தை தான் சொல்றாரு. அப்படி வந்த புள்ளால பிறந்த குழந்தை தான் குசன்கிறவன். அப்படிதான் பிறந்தாங்க.
அது புல்லால் பிறந்தது. புல்லு ஒரு புல்லால ஒரு உயிர் உருவாச்சுன்னா அது ராமாயணத்துல.
ஆமா.
லவனுக்கு சகோதரனாக குஷனுடைய உருவாக்கம் ஒரு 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 சில இடங்கள்ல அது வசிஷ்டர்னு சொல்லுது, ஒரு சில இடங்கள்ல வால்மீகினே சொல்றாங்க.
ஆமா. ஆமா.
அப்ப அவரால் புல்லால் உருவானது குஷன்.
ஆமா.
புல்லால ஒரு குழந்தை பிறந்தான் எங்க ராமாயணத்துல.
ஆமா. ம்.
புல்லால ஒருத்தன் செத்தான் அப்படிங்கிறது எங்க அப்படின்னா இது மகாபாரதத்துல. இந்த பிருகத்ராஜன் ஒரு மன்னன், அவனுக்கு ரெண்டு மனைவி, குழந்தை பேர் இல்லை அவருக்கு. குழந்தை பேர் இல்லைன்னு உடனே காட்டுக்குள்ள ஒரு முனிவர் தவம் பண்ணார். சண்ட கௌசிக முனிவன் அவருக்கு பேர். இந்த சண்ட கௌசிக முனிவன்ட்ட போய், ஐயா எனக்கு குழந்தை பேர் இல்லை, எனக்கு பிறகாக இந்த நாட்டை ஆளக்கூடியதற்கு ஒரு வாரிசு வேணும், அதற்கு நீங்க தான் வழி செய்யணும்னு பார்த்தார் முனிவர். மன்னனுக்கு ஒரு மாங்கனி எடுத்து கொடுத்துட்டார். மாங்கனியை கொண்டு போய் அவனுடைய மனைவிட்ட கொடுத்தார். மன்னன் மாங்கனியை விட்டு கொண்டு வந்து ரெண்டா வெட்டி பாதி பாதியா ரெண்டு ஒரு நாளைக்கு கொடுத்தான். மாதங்கள் கழிந்தது, பத்து மாசம் ஆச்சு, குழந்தையும் பிறந்துச்சு. பிறந்த குழந்தை எப்படி பிறந்துச்சு ரெண்டு பேருக்கும்? எப்படி மாங்கனிய ரெண்டா சரி பங்கா வெட்டினாரோ அதே மாதிரி பாதி பாதியா. அப்படி இல்லை, தலை பாதி கால் பாதியா, ஒரு கண்ணு பாதி மூக்கு பாதி வாய் ஒரு காது, அப்படியே ஒரு கை ஒரு காலு, இப்படி நேராக பிறந்துச்சு குழந்தை. ஆஹ் எப்படி சரி சரி பங்கா வெட்டினாரோ அதே மாதிரியே. ஆகா தவறு இழைத்துட்டோமே, செய்தது தவறுன்னு அப்பதான் உணர்றான். கொண்டு வந்த கனியை ஒரு உண்டாட்டிக்கிட்ட உருப்படியா கொடுத்திருந்தா ஒரு குழந்தை பிறந்திருக்கும். ஆனால் பாதி பாதியா கொடுத்து இப்படி குழந்தை பாதி பாதியா பிறந்துருச்சேன்னு வருத்தத்தில் இருக்கும் பொழுது கொண்டு போய் காட்டுல போட்டு வந்தாங்க. ஒன்னத்துக்குமே ஆகாத பிள்ளைய அப்படி தூக்கி வீசிட்டாங்க. அப்ப காட்டுல ஒரு அரைக்கு ஒருத்தி தெரிஞ்சா, சரான்னு பேர் அவளுக்கு. உண்மையா சொல்லமா, உன் பேர் வள்ளி தானே, சரான்னு அரைக்கு.
நியாயம் இருந்தீங்கன்னு திருப்பி வரும்.
வரட்டு வரணும் பாத்துக்குவோம், எது வந்தாலும் பிரச்சனை இல்லை, அதை பத்தி கவலைப்படுற ஆள் நான் இல்லை. காட்டில் வந்த குழந்தை ரெண்டு பிண்டங்களா இருந்துச்சுல, எடுத்து கையிலே ஒன்றாக சேர்த்தால், ஒன்றாக சேர்த்த பொழுது குழந்தை உயிர் விட்டு அழ ஆரம்பிச்சிச்சு. கொண்டு வந்து முனிவன் மன்னன் கொடுக்குறா, ஐயா குழந்தை பேர் இல்லைன்னு சொன்ன உங்களுடைய குழந்தைக்கு உயிர் வந்துருச்சு அப்படின்னு கொண்டு வந்து கொடுத்தான். கொண்டு வந்து கொடுத்த உடனே சராங்கிற அரக்கியால் உயிர் பெற்றதனால் பிள்ளைக்கு சராச்சந்தன் பேர் வச்சாங்க. என்னது என்ன சொன்ன? சும்மா கேளுங்க.
இல்ல, ரெண்டும் தனித்தனியா இருந்ததுனால உயிர் இல்லாம இருந்துச்சு. ரெண்டையும் ஒன்றாக சேர்க்கின்ற பொழுது உயிர் வந்துருச்சு. உயிர் கொடுத்தது ஜராங்கிற அரக்கி. அதனால பேரு சராச்சந்தன் பேர் வச்சாச்சு. மிகப்பெரிய பலசாலி. அதாவது மகாபாரதத்திலே சமபலம் கொண்டவர்கள்னு ஒரு கிட்டத்தட்ட ஒரு அஞ்சாறு பேர் சொல்லுவோம். அதுல இவன் ஒருத்தன். ஒரு சமயம் பீமனுக்கும் சராச்சந்தனுக்கும் மிகப்பெரிய சண்டை. சண்டையில என்ன பண்றான் பீமன், சராச்சந்தனை கை கைய பிச்சு கால்லாம் தனித்தனியா பிச்சு பிச்சு போட்டான். ஆனாலும் மறுபடியும் சராச்சந்தனுடைய உயிர் என்னாச்சு, அந்த மறுபடியும் வந்து ஒட்டிக்கிடுச்சு. ஏன்னா பிறப்பாலே இரண்டாக இருந்தவன் பாதி பாதியா அப்பேற்பட்டங்கிறதுனால அவனுடைய உயிர் போகவே இல்லை. என்ன செய்தும் அவனுடைய உயிர் போகல. தனித்தனியா கிழிச்சு தூக்கி போட்டான் கதாயுதத்தை வைத்து பீமன். ஆனாலும் ஜராச்சந்தனுக்கு உயிர் போகல. பக்கத்திலேயே நின்று பார்த்துட்டு இருந்தார் கிருஷ்ண பரமாத்மா. இவனை அழிப்பதற்கு ஒரே வழிதான் இருக்குன்னு பக்கத்துல ஒரு கோரை புல் இருந்துச்சு. கோரை புல்ல புடிங்கிட்டார் கையில. கையிலே புல்லை புடுங்கி புல்ல ரெண்டா கிழிச்சிட்டாரு. நுனியிலேருந்து அடி வரையும் ரெண்டா கிழிச்சு நுனிப்பகுதி அடிப்பகுதி பக்கமா அடிப்பகுதியை நுனிப்பகுதி பக்கமா மாத்தி போட்டார். பார்க்கிறான் பீமன், ஆகா இவனை கொல்ற வித்தை இங்க புல்லுலதான் இருந்திருக்கு அப்படின்னு என்ன பண்ணிட்டாரு பீமன், ரெண்டா கிழிச்சு சராச்சந்தனை தலைப்பக்கம் காலையும் கால் பக்கம் தலையும் போட்டான்ல, உயிர் மறுபடியும் விட்டுல. காரணம் அடிப்படை எங்க இருந்து வருது பாருங்க. இந்த புல்லை வைத்துதான் சராச்சந்தனுடைய உயிரே போறது காரணமா இருந்துச்சு. புல்லால ஒருத்தன் செத்தானே யாரு?
சராஜன்
சராச்சந்தன். சரி, புல்லால ஒருத்தன் கண்ணு போச்சுன்னு போச்சா?
போச்சு.
யாருக்கு போச்சு?
அதே ராமாயணத்துலதான் ஜெயந்தனுக்கு சீதையை திருமணம் பண்ணிக்கணும்னு போட்டி, ராமர் வில்ல வளைக்கணும்னு சொன்னாங்க.
யாருக்கு? எப்படி? சரி,
ஆனா ராமர் வில்ல உடைச்சிட்டார்.
ஏன் ஓடிச்சாரு?
ஏன்னா சீதை மீது ஜெயந்தனுக்கு ஒரு ஆசை, அவனும் அந்த போட்டிக்காக காத்திருக்கான். ஒருவேளை ராமன் வில்லை வளைச்சிட்டு வச்சுட்டு வந்திருந்தா ஜெயந்தன் போய் மறுபடியும் வளைச்சிருப்பேன். பொண்ணை யாருக்குடா கொடுக்கறது அப்படிங்கிற போட்டி வந்திருக்கும். அங்கேயும் சொல்றாரு ஒருத்தர், பா வில்ல வளைக்காதடா ஒடிச்சிருட்டாரு. ராமன் வில்ல வளைச்சு ஒடிச்சதுக்கு பிறகு சீதையை திருமணம் பண்ணி கொண்டு வந்துட்டார். இவங்க ரெண்டு பேரும் கானகத்துல இருக்காங்க. அப்ப இருக்கும் பொழுது ஜெயந்தனுக்கு அந்த ஆசை போகல, சீதையை திருமணம் தான் செய்து கொள்ள முடியல. அதனால ஒரு முறையாவது அவளை தொட்டு பார்க்கணுங்கிற ஆசை. ராமர் சீதை மடியில படுத்திருக்காரு. படுத்திருக்கும் பொழுது காக்கையா மாறி சீதையை போய் கொத்திட்டான் ஜெயந்தன். கொத்துன உடனே ஏன் நிப்பாட்டுறீங்க? அப்ப கதை சரியா தானப்பா சொல்லிட்டு போறேன், அப்புறம் என்ன?
கதை சரியில்ல. காக்கையா மாறி சீதையை போய் கொத்துனார்ல,
இந்த பாருங்க, இந்த பாருங்க, இங்க பாருங்க, கதை சரிதானே? அப்ப அதோட நிப்பாட்டுங்க.
சரிதாம்மா? இல்ல இல்ல,
சரியா சொன்னா அதோட நிப்பாட்டுங்க. அப்புறம் என்ன நிப்பாட்டுங்க நீங்க?
சீதைய கொத்துனா எங்க கொத்துனா?
அப்புறம் என்ன? இதெல்லாம் தேவையில்லாத கேள்வி. கொத்துனாரா இல்லையானா கொத்துனாரா முடிஞ்சு போச்சுல.
இது தேவையில்லாத கேள்வியா?
பின்ன
ஏமா தேவையில்லாத கேள்வி சாதாரணமா சொல்றேன்.
துரியோதனனை பார்த்து காந்தாரி சொல்றா, வா இங்க வா, நான் என்னுடைய கட்டை அவுக்க போறேன், என்னுடைய பார்வை வஜ்ர பார்வை, உடம்புல ஒட்டு துணி இல்லாம நீ முன்னாடி வந்து நின்னீங்கன்னா என்னுடைய மொத்த பார்வையும் உன் மீது செலுத்தி உன்னுடைய உடம்பையே வஜ்ரமாக்கிடுவேண்டா அப்படின்னா.
ஆமா, பெத்த தாய் சொல்றா பிள்ளைகிட்ட.
பிள்ளைகிட்ட சொன்னோட பிள்ளை என்னன்னா, சரி அம்மா சொல்றா தாய் முன்னாடி எப்படினாலும் நிக்கிறான் பிள்ளை அப்படின்னு சொல்லி தன்னுடைய உடைகள் எல்லாம் கலைந்து போய் தாய் முன்னாடி நின்னா கட்ட அவுக்க போற நேரத்துல பார்த்தாரு கிருஷ்ண பரமாத்மா.
ம், நின்னாரு.
ஆகா, இவனுடைய உடம்புல எல்லா இடத்துலையும் அந்த வஜ்ர பார்வை பட்டு அவன் உடம்பெல்லாம் வஜ்ரமாச்சுன்னா இரும்பு மாதிரி ஆயிரும் இவனுடைய உடம்பு, இந்த இரும்பை அடித்து அழிக்க முடியாது அப்படின்னு என்ன பண்ணாரு, அவருடைய சகோதரி துரியோதனுடைய சகோதரி துச்சலை வருவது போல அங்கே ஒரு பிம்பத்தை ஏற்படுத்தினார். எடுத்தார் ஒரு இலையை எடுத்து தொடை என்ன முடிக்கலாம்.
தங்கச்சி வர்றாலே அம்மாவுக்கு முன்னாடி ஒரு ஆண் மகன் அப்படி நிக்கலாம்
அம்மாவுக்கு முன்னாடி நிக்கலாம், சகோதரிக்கு முன்னாடி நிக்க முடியாதுல்ல, மூடிக்கிட்டாங்க.
முடியாது.
அப்ப அவனுடைய தொடையிலே காந்தாரியுடைய பார்வை படல. இடம் ரொம்ப முக்கியம். அதனாலதான் தொடையிலே அடிச்சு பீமன் சாகடிச்சான் துரியோதனன். இடம் தானே சாதாரணமா விட்டுற முடியாதுல்ல, எந்த இடங்கிறதுக்கு ஒரு காரணம் இருக்குல்ல.
அப்படி கண்ணன் தங்கை போல மாறி நின்னதுனாலதான் காந்தாரியே சாபம் கொடுத்தான். இத்தனை பிள்ளைகள் பிறந்து ஒரு பிள்ளை கூட என்கிட்ட இருந்து வாழ்றதுக்கு தகுதி இல்லாம பண்ணிட்டியே, நீயும் இந்த கதை முடிவுல அனாதையாத்தான் இறப்பேன்னு கண்ணனுக்கு சாபம் கொடுத்தவ காந்தாரி.
அம்மா உன்னுடைய உடமையே அழிந்தொடியும் சாபம் கொடுத்தாரு.
பாத்தீங்களா? அப்ப யாருக்கு
உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சா?
இல்ல சுவாமி, என்ன கல்யாணம் ஆகல.
குழந்தை இருக்கா?
இங்க இருக்க ஏற்கனவே அப்படி கேள்வி கேட்டா அப்புறம் நான் ஏதாவது திட்டி போய் பாத்துக்கோங்க. என்ன கேட்க வேண்டிய முறை? கல்யாணம் ஆயிருச்சான்னு கேட்கிறாரு, கல்யாணம் ஆகலைங்கிறேன், அப்புறம் பிள்ளை இருக்கான்னு கேட்டா என்ன அர்த்தம்? ஆஹ் அப்படி கேளுங்க. அப்ப கல்யாணம் ஆனா தானே குழந்தை வச்சுக்கணும்.
ஏன் கல்யாணம் இருமா அவர்கிட்ட கேட்போம். ஏன் கல்யாணம் ஆகலன்னா புள்ள வராதா?
ஆஹ் அப்படி சொல்லுங்க.
வருமா வரா? நான் நான் கேட்கறது வருமா வராதா? வரும், அவ்வளவுதானே வரும். ஏன் கேட்டேன்னா, நீங்க வளர்ப்பு பிள்ளை தானமா?
ஏன் கேக்குறீங்க? ஆமா சுவாமி, கண்டெடுத்து கொண்டு வந்த பிள்ளை.
ஆமாம். இந்த குந்தி போஜனுடைய வளர்ப்பு பிள்ளை யார் தெரியுமா?
ம், குந்தி.
குந்தி. துர்வாசருங்கிற முனிவர் போனாரு. துர்வாசருங்கிற முனிவருக்கு வரவேற்பு கொடுத்தால் வரவேற்பினை மனமகிழ்ந்த துர்வாசர் அஞ்சு மந்திரத்தை சொல்லி கொடுத்தார்.
ஆமா, சொல்லி கொடுத்தாரு.
சொல்லி கொடுத்தாரா?
ஆமா, அஞ்சு மந்திரம் சொல்லி கொடுத்தாரு.
கல்யாணமே ஆகல, ஒரு மந்திரத்தை சூரிய கடவுளை வேண்டி ஒரு மந்திரத்தை சொன்னார்.
ஆ, கர்ணன் பிறந்தாரு.
சூரியன் வந்தாரு, கர்ணனை கொடுத்தார்.
ஆமா, கல்யாணம் ஆகல.
குந்தி கல்யாணம் ஆகலாமா? குழந்தை பிறந்துருச்சு.
ஆமா, பிறந்துச்சே.
பிறந்துச்சா? மச்சகந்தின்னு ஒரு பொம்பளை பிள்ளை, தாசராசனுடைய வளர்ப்பு பிள்ளை.
ம், வளர்க்கிறாரு.
இந்த தாசராசன் வளர்க்கிறாரு. யம யமுனை நதியில பரிசல் ஓட்டுறா. பராசரங்கிற ஒரு முனிவர் வந்தாரு.
வந்தாரு.
கிரக நிலைகளை ஆராய்ந்து பார்த்தாரு. அம்மா, அந்த நேரத்துல நான் ஒரு பெண்ணோடு கூடி குழந்தை பிறந்தால் அவன் மிகச்சிறந்த ஆகச்சிறந்த அறிவாளியாக பிறப்பான்னு சொல்றாரு.
வியாசகரு பிறந்தாரு.
வியாசர் வந்தாரா? கல்யாணம் ஆகல மச்சகந்திக்கு குழந்தை பிறந்துச்சா?
ஆமா, ம், பிறந்துச்சே.
இவங்களுக்கெல்லாம் குழந்தை பிறந்துச்சுன்னு உங்ககிட்ட ஏன் கேட்கிறேன்னா, குந்தி போஜனுடைய வளர்ப்பு பிள்ளை குந்தி துர்வாசருங்கிற முனிவர் போய் சந்திச்சாரு, குந்தி குழந்தை வந்துச்சு.
ஏன் கேக்குறீங்க? ம் ம் பிறந்துச்சு.
தாதராஜனுடைய வளர்ப்பு பிள்ளை மச்சகந்தி பராசரங்கிற முனிவர் போய் சந்திச்சாரு, மச்சகந்திக்கு குழந்தை பிறந்துச்சு.
சரி,
நம்பிராஜனுடைய வளர்ப்பு பிள்ளை வள்ளி நாரதர்ங்கிற முனிவர் நான் வந்து உன்னை சந்திக்கிறேன்,
குழந்தை பிறக்குமா? சொல்லுங்க சுவாமி, குழந்தை பிறக்குமா?
கட்டாயம் வரணும்.
அப்ப எனக்கு ஒரு குழந்தை பிறந்தா அந்த குழந்தைக்கு தகப்பன்னு ஆஹ் அந்த குழந்தைக்கு அப்பான்னு ஒருத்தர் இருப்பார்ல, அந்த அப்பா பேரை சொல்லுங்க.
அந்த குழந்தைக்கு அப்பா யாரு? நான் நான் தான் இருக்கேன். இல்ல எதுக்கு வந்திருக்கேன்?
அந்த அப்பாவோட பேரை சொல்லணும் நீங்க.
அதை சொல்றேன் தான் வந்திருக்கேன்.
அவங்க ஐயோண்டாங்க அதுக்குள்ள.
ஐயோ அப்படி யார்
ஆஹ் அந்த மாப்பிள்ளை பேரு, ஊரு, அவருடைய சிறப்பு இருந்தா சொல்லுங்க.
யார் அவர்? எப்பேற்பட்டவர்? பொட்டிக்கார் பொட்டிக்கார்.
பிடிச்சிருந்தா திருமணம் பண்ணி ஒரு புள்ள என்ன முப்பது புள்ள பத்துக்க நான் தயாரா இருக்கேன்.
ஆமா, நீ பெத்துக்கலாம்.
ம்
ஒரு வேலையும் இல்லை, சும்மாவே இருக்கிற ஆளு பிள்ளை வந்து இருக்க வேண்டியதானே.
சாமி, நீங்களே வெட்டி வேலை பார்த்துக்கிட்டு இருக்கிறவரு நீங்க இப்படி பேசும் பொழுது என்ன அப்படி சொல்லக்கூடாது?
என்ன அப்படி சொல்லக்கூடாது. இங்க வருமா, ஒரு நாளைக்கு ஒரு இடத்துல இருக்கிற ஆள் நீ.
ஊர் சுத்தின்னு சொல்லுங்க.
நான் அப்படி கூட சொல்லலாம்.
ஆ
ஊரை சுத்தினா தான் இந்த உலகத்துல என்ன நடக்குது ஏது நடக்குதுங்கிறத தெரிஞ்சு கொள்ள முடியும்.
ஆத்தே
ஒரே இடத்துல இருந்தோம்னா இந்த பாருங்க வெள்ளலூருக்குள்ளே இருந்தா எல்லாம் தெரியுமா?
ஆ
பல இடங்களுக்கு தேசங்கள் பல தேசங்கள் சென்று எங்கேயே என்ன நடக்குதுங்கிறத தெரிஞ்சுக்கணுமா?
சாமி, நீங்க எல்லாம் ஊர் ஊரா போய் தான் தெரிஞ்சுக்கணும். நாங்க இருக்கிற இடத்துல எல்லாம் தெரிஞ்சுக்குவோம்.
அப்ப யாரோ உங்கள்ட்ட வந்து சொல்றாங்க, வெளியில இருந்து யாரோ வந்து சொல்றாங்க.
யாரும் சொல்லணுங்கிற அவசியம் இல்ல சுவாமி. எதையுமே தேடலுங்கிற ஒரு அவசியம் மனசுக்குள்ள ஆ
தேடணுங்கிறது தேடுறதுங்கிறது உலக நடப்புகளை தெரிந்து கொள்வது அல்ல.
பின்பு
ஒரே இடத்துல இருந்து தெரிஞ்சுக்க முடியாது, போனா தான் தெரிஞ்சுக்க முடியும்.
ம் ம் ஏன்
இப்ப நான் வந்து என்னைய மாதிரியான ஆட்கள் வந்து உங்கள்ட்ட சொன்னா தான் தெரியும், இங்க அது நடந்துச்சு, இங்க இது நடந்துச்சு.
என் ஏழு அண்ணன் இருக்காக, ஒரு அப்பா இருக்காரு. இவங்க எட்டு பேரும் சொல்றத விடவா நீங்க சொல்லிட போறீங்க?
அப்ப அந்த எட்டு பேரும் ஊர் சுத்தி போயிருக்கா, அதனாலதான் நீ வந்து எல்லாம் தெரிஞ்சுக்கிற.
ஆம்பளை நாலு இடத்துக்கு போலாம், தவறு இல்ல.
சரி தள்ளிக்கவேன் போட்டிக்காரன்.
உங்களை மாதிரி ஊர் சுத்தல.
துதிப்பார்க்கு வல்வினை போம் துன்பம் போம் நெஞ்சில் பதிப்போர்க்கு செல்வம் படித்து கதித்தோங்கும் நிச்சயம் கைகூடும் நிபலருள் கந்த சஷ்டி கவசம் தனை அமரரிடத்தில் அமரம் புரிந்து குமரன் அவன் தான் புருஷன்
வாழ்க்கைனா இப்படித்தான் வாழணுங்கிற என் கற்பனை இருக்கு.
இருக்கா?
நான் சொல்ற கற்பனையை நீங்க கேளுங்க. அந்த கற்பனைக்கு இந்த முருகன் ஒத்து வருவார்னா திருமணம் பண்ணிக்கலாம்.
கட்டாயம்
ஆனந்தம் விளையாடும் வீடு
ஆனந்தம் விளையாடும் வீடு
இது, ஆனந்தம் விளையாடும் வீடு, நான்கு அன்பில்கள் ஒன்றான கூடு, நான்கு அன்பில்கள் ஒன்றான.
பொய்யானதவ பணிந்து வந்தவரே
பூமியில் தோற்றலும் புகழும் நாரதரை கைவரிசை செல்லாது போ.
உனக்காக வேண்டாம் சொன்னேன்
உனக்காக வேண்டாம் சொன்னேன் ஓ
மனச்சவரை கொள்ளாத ஆடிகள நான் சொல்லும் என் வார்த்தைகளும்
எனக்கு பரிந்து கொண்டு இசைக்க வந்தது போதும்.
பரிந்து கொண்டு இசைக்க வந்தது போதும்.
இங்கே இல்லாமல் எங்கேனு போய் போதும். கைவரிசை செல்லாது போ.
வேறொருவரும் இல்லை நேதினையிடம் சொந்தம்
வேறொருவரும் இல்லை மேதினியில் சொந்தம்.
ஆறு முகனை சமாளித்த சொல்லும் என் வார்த்தைகளும்.
சிவனுக்கு என்ன வேலை சுவாமி? சிவனுக்கு என்ன வேலை?
என்ன சொன்ன வேலை?
என்ன வேலைன்னு சொல்லுங்க. சிவனுக்கு என்ன வேலை?
படைத்தல் காத்தல் அழித்தல் அருளல் மறைத்தல் என்ற ஐந்து தொழிலுக்கும் அதிபதி அவன்.
பிரம்மனுக்கு என்ன வேலை?
படைக்கும் தொழில்,
உங்க பாட்ட மகாவிஷ்ணுக்கு என்ன வேலை?
காக்கும் தொழிலுமா?
காக்கும் தொழில், காக்கும் தொழில்னு சொல்றமே.
ஆமா,
சரி விடுங்க, அங்க போக வேணாம். இப்ப உங்களுக்கு என்ன வேலை தெரியுமா?
எனக்கு என்ன வேலை? கணக்கு தொழில்.
சுவாமி குட்டி
கழகத்தின் பொருட்டுக்கு இந்த உலக சேமத்திற்காக ஓயாத
இந்த வள்ளி அந்த முருகனுக்கு கூட்டி,
இந்த வழி அந்த முருகனுக்கு கூட்டி,
அந்த பண்டாரத்துக்கு இந்த பரதேசி சாமி குட்டி,
பண்டாரத்துக்கு பரதேசி கூட்டி,
கூட்டி கொடுப்பது உங்கள் கோத்திரத்தில் முறையோ,
கூட்டி கொடுப்பதுங்கள் குதிரத்தின் முறையோ,
கூட்டி கொடுப்பது உங்கள் கோத்திரத்தில் முறையோ. சொல்ல வந்து உமக்கென்ன அக்கறையோ?
கூட்டிக் கொடுப்பதெங்கள் கோத்திரத்திலும் இல்லை,
ஆட்டமா
திரத்திலும் இல்லை.
ஏன் நீதி மாற்றி உன்னை காட்டி வர முடிப்ப சொல்லும் நான் வடச்செல்வி
கேளம்மா.
இரட்டு நாரதமுனி.
என்று சூரிய அஸ்தமனமாவதற்குள் உனக்கு வந்த கந்தபடி வேணுக்கும் திருமணம் செய்ய கண்ணால் கண்டு மகிழ்வேன்.